அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் நேத்திர நோய் என்று சொல்லப்பட்ட 96 நோய்களுக்கும் ஒரே மருத்துவத்தை இன்று கவனிப்போம். இந்த மருத்துவ பாடல் திருமூலரால் சொல்லப்பட்டது. இந்த மருத்துவ பாடல் படி நான் மருந்து செய்து என் கண்ணுக்கு தீட்டி வர 49 வயதில் மாலைக்கண், அதாவது படிப்பதற்கு மட்டும் கண்ணாடி போட்டு படித்தேன். 69 வயதில் கண்ணாடியை கழட்டிவிட்டு இப்பொழுது சாதாரணமாக எழுதுகிறேன், படிக்கிறேன். ஆகவே நீங்களும் நேத்திர நோய் இல்லாமல் இந்த மருந்தை செய்து கண்ணுக்கு தீட்டு வர கண் நோய் இல்லாமல் வாழலாம். மருந்தினுடைய பாடலை பார்ப்போம். இந்துப்பு திப்பிலி இயல் பீதரோகிணி நந்திப்புச்சாற்றுடன் நயந்து அரைத்திட அந்தகன் கண்ணுக்கும் அருந்ததி தெரியுமாம் நந்திக்கு நாதன் நயந்து உரைத்ததே. இந்துப்பு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். திப்பிலி அரிசி திப்பிலி, இயல் பீதரோகிணி, பீதரோகிணியும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஆனால் ஒன்று, நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் பொருட்கள் வாங்கும்போது பீதரோகிணியும் கடுகு ரோகிணியும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாக இருக்கும். மாற்றி விடாமல் அனுபவம் உள்ள வைத்தியரை அழைத்து போய் மேற்கண்ட சரக்குகளை வாங்கி வரவும். நந்திப்பூச்சார், நந்திப்பூச்சார் என்றால் நந்தியாவட்டை ஒற்றை இதழ் உள்ள சார் நயந்து அரைத்து குளிகையாக செய்து கொண்டு இரவு படுக்க போகும்போது கண்ணில் தீட்டி வர கண்ணில் உள்ள நேத்திர நோய் 96ம் போகும். இத்துடன் ஜோதி மூலி என்று சொல்லப்பட்ட நாளிலை கொத்து என்று சொல்லும் நேத்திர மூலி என்று சொல்லப்பட்டும் அந்த இலையை கொண்டு வந்து நல்லெண்ணெயும் சுத்தமான செக்கு எண்ணெய் நல்லெண்ணெயாக பார்த்து வாங்கி வந்து அந்த இலையில் போட்டு செப்பு பாத்திரத்தில் இட்டு முறையோட ஒரு மண்டலம் வேடு கட்டி வைத்து எடுத்தால் அந்த எண்ணெய் பச்சை நிறத்தில் இருக்கும். அந்த எண்ணெயை ஒரு சொட்டு கண்ணில் விட தினம் இரவு படுக்கும்போது ஒரு சொட்டில் கண்ணில் விட கண்ணிலிருந்து பொல பொலவென்று சாறு வழியும். உங்களுக்கு இருக்கும் நேத்திர நோய் எல்லாம் 96 போய்விடும். தொடர்ந்து இந்த கண்ணுக்கு ஒரு சொட்டு இடுவதை இட்டு வந்தால் ஒரே நாளில் உங்களுக்கு ஒரு தலைவலி இருந்தால் உடனே நீங்கிவிடும். நீங்களும் இம்மருந்தை செய்து உபயோகித்து பாருங்கள். நேத்திர நோய் இல்லாமல் வாழலாம். எல்லாம் அவன் செயல். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.